Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Sunday vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஆல்ரெடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் எழுந்திரிச்ச உடனே வெளியில் வந்தால் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பனியாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும் கிளைமேட்டு. காலையில் எழுந்திரிச்சோடனே தம்பியை கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வெயில பார்க்க வைப்பேன். நானும் பார்க்கணும்னு நினைப்பேன், ஆனால் பார்க்க முடியாது, ரொம்ப கண்ணெல்லாம் கூசும். சும்மா இப்படி நிற்போம். இதுக்கப்புறம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு அங்கே டீ குடிச்சிருவோம். குட் மார்னிங். அவ்வளோதான். இப்போது அம்மா காஃபி வச்சு கொடுத்துட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிப்பேன்.
தம்பிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசையும் ஈரலும் தான் கொடுக்க போகிறேன். காய்ச்சுற வேலை இருந்துச்சு, அதையும் கையோட முடிச்சிடலாம் அப்படின்னு எண்ணெயும் காய்ச்சி முடிச்சாச்சு. ஃபுல்லாக இப்படியே விட்டுடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் கருஞ்சீரகம்லாம் போட்டிருக்கனால அதெல்லாம் நல்லா இந்த எண்ணெயிலேயே ஊறட்டும். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இது இது இப்படியே இருந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலுக்கு ஃபில்ட்ரு பண்ணி மாற்றி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எண்ணெய் காய்ச்சுற வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இது ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பம், அது கூட சிக்கன் குழம்பு தான். இன்றைக்கி சாப்பிட கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த வெயிலேருந்து நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாக்கணும்ல, அதுக்காக இந்த ஒரே ஒரு மாய்ஸ்சரைசர் தான் போடுவேன். சன்ஸ்க்ரீன் எதுவும் போட மாட்டேன், வெளியில் போனால் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கேன், அதனால் நான் எதுவும் உங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த குளிருக்கு இது போட்டால் கூட ஃபேஸில் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. அவ்வளோதான், ஃபேஸுக்கு போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபேஸை எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கெல்லாம் நல்லா எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் வச்சு தலை வாரிடலாம். எண்ணெய் கூட எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு நம்ம மெல்ட் பண்ணி தான் தேய்க்கணும். நம்ம கையில் வச்சு இப்படி தேய்ச்சோம்னாலே மெல்ட் ஆயிரும். தலைக்கு வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கலாம்.
இத்தனை வருஷமாக கண்ட்ரோலே இல்லாத ஹேர் ஃபால் தான் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ தான் ஒரு அளவுக்கு என் கண்ட்ரோலில் இருக்குது ஹேர் ஃபால் ஆகாமல். அதனால் அதை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் டெய்லியும் கண்டிப்பாக எண்ணெய் வச்சுருவேன். அவ்வளோதான், எண்ணெய் வச்சு முடிச்சாச்சு. இப்போ நல்லா ஒரு பன் போட்டுக்கலாம். எண்ணெய் வச்ச உடனே நம்ம தலை சீவணும் அப்படின்னா நிறைய முடி கொட்டும். அதனால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் தலை வாரணும். அதனால் எண்ணெய் வச்சுட்டு இப்படி பன் போட்டு வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம தலை வாரிக்கலாம். ஒரு சைடு வெயில் அடிக்குது, ஒரு சைடு மிஸ்ட் மேகமூட்டமாக இருக்குது. உங்ககிட்டயும் காட்டுறேன், அங்கே பாருங்கள், அங்கே காட்டு பார்த்தீங்களா? ஒரு சைடு வெயில் அடிக்குது, ஒரு சைடு மழை வர மாதிரி இருக்குது. இது என்ன கிளைமேட்டுன்னே புரிஞ்சிக்க முடியல. என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, மேட்டு வந்து பின்னுற வேலை இருக்குது. அதையும் போய் கொஞ்சம் முடிச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு தம்பி தூங்க வச்சுட்டு அதெல்லாம் பண்ணுவேன். வாங்க இப்போது அது எப்படி அதை வந்து என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன். இந்த மேட்டு தான் நம்ம பின்னி முடிக்கணும். பின்னி முடிச்சிடலாம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்குது. அந்த மேலே வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா மட்டும்தான் அங்கே தூங்குவார். அந்த வீடு வந்து நான் டெய்லியும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி கூட்டி விட வருவேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்தேன். சரி வீடெல்லாம் கூட்டி விட்டு போயிடலாமே அப்படின்னு வந்தேன். வெளியில் என்ன கிளைமேட்டுனே தெரியல. வெயில் அடிக்குதா, குளிர்தா, மழை பெய்யுதா அப்படின்ற மாதிரி தெரியல. மழை வர மாதிரியும் இருக்குது, வெயிலும் அடிக்குது. கிளைமேட் நல்லா தான் இருந்துச்சு. ஜில்லுன்னு இல்லை, ரொம்ப சூடாகவும் இல்லை, நல்லா நார்மலாக இருந்துச்சு. கொஞ்சம் பூ பூத்துருக்கு, அதெல்லாம் பறிச்சுப்போம். பறித்து சாமிக்கு வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறதுக்குன்னே வருவாங்க இவங்க. கூட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கீழே போயிடலாம். என் தங்கச்சி காலேஜுக்கு கூட்டு போகிறதுக்கு ஷூவெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கா. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கா. தம்பிக்கு பதினோரு மணிக்கு ஏதாவது ஒரு பழம் கொடுப்பேன். இன்றைக்கி அவன் தூங்கி எழுந்திரிச்சிட்டான். இது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டா. அதான் இன்றைக்கி தம்பி கொடுக்க போகிறோம். லெவன் ஓ கிளாக் ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டு நான் என்ன இன்றைக்கி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸு இந்த ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர், நான் ரெண்டு டம்ளர் இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தா நல்லது. அதனால அவனுக்கு நான் எப்போதுமே தனியாக இந்த மாதிரி வேக வச்சு தான் கொடுப்பேன். காய் செய்கிறதுக்கு காரத்துக்கு மிளகு மட்டும்தான் ஆட் பண்ணுவேன், வேறு எதுவுமே காரத்துக்கு ஆட் பண்ண மாட்டேன். பெப்பர் பவுடர் கொஞ்சம், இது வீட்லேயே செஞ்ச பெப்பர் தான். இந்த மிளகு வந்து நானே பறித்து காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் அவனுக்காக, தம்பிக்காக அரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். இதை நல்லா தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விட்டுடலாம். சிம்மில் விட்டு நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். சைடு சாப்பாடும் கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் நல்லா வெந்து குழஞ்ச மாதிரி குழஞ்ச ஸ்டேஜில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். சாப்பாடு வேகட்டும். அதுக்குள்ளே நான் போய் ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். வந்து அவங்க பாட்டி குளிக்க வச்சு புது ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எங்கே போகிற நீ? புது ட்ரெஸ்லாம் போட்டு கிளம்பியிருக்க? எங்கே கிளம்பிட்ட? அச்சோ. தம்பிக்கு லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. அவனுக்கு இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ரச சாதம், அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், அவ்வளோதான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து ரசம் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சிம்பிளாக ரசம் கொடுத்தாச்சு. நான் என்ன லஞ்சு சாப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை, ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் தயிர், அவ்வளோதான் இன்றைக்கி. ஏன் இன்றைக்கி வந்து மதியம் சிக்கன் சாப்பிடல அப்படின்னா நான் காலையிலேயே சிக்கன் குழம்புல தான் சாப்பிட்டேன். அதனால நான் இப்போது தயிரில் சாப்பிட்லாம் அப்படின்னு தயிரில் சாப்பிட்றேன். குளிச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன்.
எவ்வளோ தைரியமாக வந்து இங்கே நின்று சாப்பிட்டுட்ருக்குன்னு போல். நாங்கள் சரி சும்மா வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். தான் டீ செடி. இதுலேருந்து தான் நம்ம கா டீ போட்டு குடிக்கிறோம். அந்த டீ செடி இது, டீ இலை.
இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கும் பாய்.